அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து துல்ஹஜ் மாதத்தின் கடைசி பிறையில் இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, வழிகாட்டல் நிறைந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பேணுதல் நிறைந்த இமாம் பெருமக்கள், இறைநேசர்கள் நமக்கு வருடத்தின் கடைசி நாள் அன்று ஓதக்கூடிய துஆவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாமும் அந்த துஆவை ஒரு முறை ஓதிக்கொள்வோம். இந்த துஆவின் ஆரம்பம் துஆக்களின் மரபுப்படி அல்லாஹுவை புகழ்கிற ஹம்தும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துதிபாடுகிற சலவாத்தும், பிறகு துஆக்களின் முதல் பாதியில் நாம் இவ்வாண்டில் செய்த தீமையான காரியங்களுக்கு மன்னிப்பு கோரும் வண்ணமும், இரண்டாவது பாதியில் இவ்வாண்டு நாம் செய்த நல்ல காரியங்களுக்கு அல்லாஹ் குறைவின்றி நிறைவாக கூலி தர வேண்டும் என்பதை குறித்தும் கேட்கும் வண்ணம் அமைந்திருக்கிறது. இறுதியில் சலவாத்துடன் இந்த துஆ நிறைவு பெறுகிறது. இப்பொழுது நாம் அந்த துஆவை ஓதுகிறோம். ஒவ்வொரு வார்த்தைக்கும் இடையிலே சில வினாடிகள் இடைவெளி விடப்படும். அந்த நேரத்தில் நீங்களும் இந்த துஆவை எம்மோடு இணைந்து கூறிக்கொண்டே வரவும். அரபியில் இந்த துஆவை ஓதி முடித்ததற்கு பிறகு இந்த துஆவிற்கான அர்த்தமும் சொல்லப்படும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம். அல்லாஹும்ம மா அமில்து ஃபீ ஹாதிஹி ஸனதி மிம்மா நஹைத்தனி அன்ஹு ஃபலம் அதுப் மின்ஹு வலம் தர்லஹு வலம் தன்சஹு வஹலிம்த அலைய பஅத குத்ரதிக அலா உகூபதி வதஅவுதனி இலத் தௌபதி பஅத ஜஸாஇ அலா மஅசியதிக ஃபஇன்னி அஸ்தக்ஃபிருக ஃபக்ஃபிர் லீ மா அமில்து ஃபீஹா மிம்மா தர்லாஹு வவஅத்தனி அலைஹி ஸவாப ஃபஅஸ்அலுக அல்லாஹும்ம யா கரீம் யா தல் ஜலாலி வல் இக்ராம் வ அன் ததகப்பலஹு மின்னி வலா தக்தஅ ரஜாஇ மின்க யா கரீம். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஆமீன். அன்பிற்குரியவர்களே, ஒரு முறைக்கு இருமுறை கூட கவனமாக இந்த துஆவை ஓதிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த துஆவுடைய அர்த்தத்தை சுருக்கமாக நான் சொல்கிறேன். அல்லாஹ்வே, இந்த ஆண்டில் நாங்கள் பாவம் செய்து அதற்கு தௌபா பெறாமல் நீ பொருந்தி கொள்ளாமல் எங்களுக்கு தண்டனை கொடுக்கும் ஆற்றல் இருந்தபோதும் எங்கள் மீது சகிப்புத்தன்மையோடு நீ இருந்தாயே, அப்படிப்பட்ட பாவங்கள் அனைத்திலிருந்தும் நான் பாவம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், என்னை மன்னித்து விடுவாயாக. அதே போல் எந்தெந்த நற்காரியங்களெல்லாம் செய்யும்படியும் செய்தால் கூலி தருவேன் என்றும் நீ சொல்லியிருக்கிறாயோ அதை நாங்கள் செய்திருக்கிறோமோ அதற்கான கூலியை எங்களுக்கு பரிபூரணமாக கொடுத்து விடுவாயாக. எங்களை எங்களுடைய நன்மைக்கான கூலி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையை துண்டித்து விடாமல் பாதுகாப்பாயாக என்பது அதனுடைய சுருக்க கருத்தாகும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ஆண்டு நாம் செய்த நன்மையான காரியங்கள் அனைத்தையும் பரிபூர்ணமாக ஏற்று அருள் புரிவானாக. அடுத்த ஆண்டும் அதை தொடரக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இவ்வாண்டு நாம் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் மன்னிப்பு வழங்குவானாக. அடுத்த ஆண்டு அந்த பாவங்கள் எல்லாம் செய்யாமல் நம்மை காப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.